makeup போடக்கூடிய பழக்கம் வந்து யேசபேலின் ஆவி. இதை குறித்து நம்ம 2 ராஜாக்கள் 9ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தில் வந்துட்டு வாசிக்கிறோம், பார்க்கோம். யெகூ இஸ்ரவேலுக்கு வந்தான். அதை யேசபேல் கேட்டபோது தன் கண்களுக்கு மையிட்டு தன் தலையை சிங்காரித்து கொண்டு ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தாள். இங்கே வந்துட்டு இங்கே யெகூன்றவன் வரான். யெகூ யாருன்னு பார்த்தீங்கன்னா, தேவனால் வந்துட்டு ஆகாபுடைய வம்சத்துக்கு நியாய தீர்ப்பு செய்யக்கூடிய ஒரு நபராக தேவன் அவனை அபிஷேகித்தார். அவன் வந்து இங்கே யேசபேல் மேலே நியாய தீர்ப்பு செய்ய வரும்போது அவளுக்கு எவ்வளோ அகந்தை இருந்தால் இவ்வளோ மூஞ்ச பெயிண்ட் அடிச்சிருக்கா. அதாவது இங்கிலீஷில் பெயிண்டட் ஹர் ஃபேஸ் அப்படின்னு வரும். பெயிண்ட் அடிச்சுட்டு தலையை சிங்காரித்து கொண்டு அப்படின்னு சொல்லப்படுது. அவ்வளோ makeup பண்ணிவிட்டு அவனை பார்க்க வரா. அப்போது என்ன பண்ணுறாரு, அங்கே அவளை காத்து கொண்டிருந்த ஒரு சில அன்னகர்களை வைத்து யெகூ வந்து அவளை கீழே தள்ளி விட சொல்கிறான். கீழே தள்ளி விட்டு யேசபேலும் இறந்து போகிறான். அப்போது இங்கே வந்துட்டு இந்த makeup போடுகிறது என்பது யேசபேலின் ஆவி. இன்றைக்கு குடும்பங்களில் குழந்தைங்கள்லேருந்து, பிறந்த குழந்தையிலேருந்து எல்லாருக்கும் makeup போட்டு விட்றாங்க. அது வந்து நம்ம செய்யக்கூடிய ஒரு மகா பாவமாக தான் இருக்கிறது. வேதத்தில் இந்த யேசபேலின் ஆவியை குறித்து என்ன சொல்லப்படுகிறது என்று பார்ப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 20 முதல் 23ஆம் வசனங்களில் அதை பற்றி நம்ம பார்க்கிறோம். குறிப்பாக இப்போ 20ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். ஆகிலும் உன் பேரில் எனக்கு குறை உண்டு, என்னவென்றால் தன்னை தீர்க்கதரிசி என்று சொல்லுகிற யேசபேல் என்னும் ஸ்திரீயானவள் என்னுடைய ஊழியக்காரர் வேசித்தனம் பண்ணவும் விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிக்கவும் அவர்களுக்கு போதித்து அவர்களை வஞ்சிக்கும்படி நீ அவளுக்கு இடம் கொடுக்கிறாய். அதாவது யேசபேலின் ஆவிக்கு நீ இடம் கொடுக்கிறாய் அப்படின்னு சொல்றாரு ஆண்டவர். அப்போ இந்த யேசபேலின் ஆவி என்ன பண்ணுதுன்னா, makeup போடுறது மட்டும் இல்லை, தன்னைத்தானே தேவனுடைய தீர்க்கதரிசி என்று சொல்லிக் கொள்கிறாள். அதுதான் யேசபேலினுடைய ஒரு ஆவி, முதலாவது காரியம். ரெண்டாவது, என்னுடைய ஊழியக்காரர்களை வேசித்தனம் பண்ணவும் விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிக்கவும் அவர்களுக்கு போதிக்கிறாள், அவர்களை வஞ்சிக்கும்படிக்கு நீ அவளுக்கு இடம் கொடுக்கிறாய் அப்படின்னு ஆண்டவர் வந்து அந்த சபைக்கு வந்து சொல்றாரு. அப்போ இந்த யேசபேலின் ஆவி வந்துட்டு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு தான் ஆண்டவர் சொல்றாரு. யேசபேலின் ஆவிக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. சரி, இந்த யேசபேல் என்பது யார் அப்படின்னு பார்த்தா, முதலாவதாக யார் இந்த யேசபேல்? 1 ராஜாக்கள் 16ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்துல சீதோனியாரின் ராஜாவாகிய எத்பகாலின் குமாரத்தி தான் யேசபேல். அவள் வந்து முதல்ல ஒரு யூத ஸ்திரீ கிடையாது. இந்த ஸ்திரீயை என்ன பண்றாரு, இந்த ஆகாப் என்ற ராஜா தான் விவாகம் பண்ணுகிறார். அப்போ யேசபேலின் ஆவி வந்துட்டு தேவனுடைய ஆவி இல்லை, தேவ ஜனங்களுடைய ஆவி கிடையாது, அது அந்நிய ஆவி. அப்புறம் யேசபேலின் கிரியைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலையும் 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, யேசபேலினுடைய ஆவி என்ன பண்ணுதுன்னா, தேவனுடைய ஊழியக்காரர்களை கொல்லுறாங்க. தீர்க்கதரிசிகளை கொன்று போடக்கூடியதுதான், தேவனுடைய தீர்க்கதரிசிகளை கொன்று போடக்கூடியது யேசபேலின் ஆவி, முதலாவது கிரியை. இரண்டாம் கிரியை என்ன பார்த்தீங்கன்னா, பொய் சாட்சி சொல்லுவது. அதாவது 1 ராஜாக்கள் 21ஆம் அதிகாரத்தில் நம்ம